வணக்கம். வளம் பொங்கும் அட்சய திருதியை நம்மளோட திருநெல்வேலி ஸ்ரீகுமரனில் நகைப்பிரியர்களுக்காகவே எந்த ஒரு தங்க தடையுமின்றி நீங்கள் வந்து ஆன்லைனில் ஜுவல்ஸை ஷாப்பிங் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம், என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ ஸ்ரீகுமரனில் தான் இருக்கோம். நம்ம மேனேஜர் கிட்ட வந்து என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். இப்போ நம்ம வந்து இப்போ கொரோனா காலமாக இருக்கிறதுனால வந்து அரசு விதிமுறைக்கு உட்பட்டு நம்ம வந்து இப்போ செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்து இப்போ உலக மக்கள் எல்லாருமே வந்து இந்த கொரோனா பீதியில் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த பீதி நிலவிட்டு வந்திருக்கனால வந்து வளம் தரும் இந்த அட்சய திருதியை வந்து எப்படி அவங்க வந்து மகிழ்விக்கணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டில் இருந்தே இதை வந்து மகிழ்ச்சியாக இது பண்ணுறதுக்கு வந்து பர்ச்சேஸ் செய்வதற்கு ஏற்ற விதமாக நம்ம வந்து இப்போ ஆன்லைனில் புக்கிங் பண்ணுறது மாதிரி வந்து எல்லா ஏற்பாடுகளும் நம்முடைய sree kumaran thanga maligai ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கு.
இங்கே என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
இப்போ நம்ம திருநெல்வேலி மாநகரத்தில் அதிகபட்ச கலெக்ஷன் நம்ம sree kumaran thanga maligai யில் இருக்குது. இது மிகவும் ஒரு ராசியான நகை மாளிகை அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் நல்ல பேர் புகழ் வாங்கிட்டு இருக்கு. நம்மகிட்ட Kerala collection, Bengal collection, Mumbai collection அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகை கலெக்ஷனுமே வந்து நம்மகிட்ட இருக்குது. அதிகபட்ச கலெக்ஷனாகவும் இருக்குது. அப்புறம் நல்லா குவாலிட்டியாக ஃபினிஷிங் அந்த மாதிரிலாம் வந்து கஸ்டமர் எதிர்பார்க்கத்தக்க அளவில் வந்து சிறப்பான முறையில் இருக்குது.
விலையெல்லாம் எப்படி சார்? விலை, வேஸ்டேஜ் அதெல்லாம்?
ஆர்னமெண்ட்ஸுடைய வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு வேலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கோம். அது மார்க்கெட்லேயே லோயஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்கோம். மினிமம் வேஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா 3% ஸ்டார்டிங் நமக்கு. இப்போ அந்த தாலி செயின் சொல்லக்கூடிய நம்ம ஊரில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த செயின்ஸ்னால் வெறும் 4% தான். எப்படி பலவிதமான செயின்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு வேலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வேஸ்டேஜ் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு ஆர்னமெண்ட்டுக்கு வேஸ்டேஜ் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இது லோயஸ்ட் ப்ரைஸாக தான் இருக்குது. அந்த வேலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ செயின் ஐட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா 3% ஸ்டார்டிங். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த தாலி செயின் வந்துட்டு 4%லேருந்து நாங்கள் இது பண்ணி கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அதுபோல் உங்களுக்கு மாலை, நெக்லஸ், மாலை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மினிமம் 5% ஸ்டார்டிங் ஆகுது. வளையல் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா 5% ஸ்டார்ட் ஆகுது. இது இருக்கிறதுலே வந்து மார்க்கெட்டில் லோயஸ்ட் ப்ரைஸு, ஃபிக்ஸட் ப்ரைஸ்.
இந்த லாக்டவுன் பீரியடில் எப்படி நாங்கள் ஜுவல்ஸை செலக்ட் பண்ணுறது?
இப்போ நம்ம வந்து இப்போ கொரோனா காலமாக இருக்கிறதுனால வந்து அரசு விதிமுறைக்கு உட்பட்டு நம்ம வந்து இப்போ செயல்படுத்திகிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்து இப்போ உலக மக்கள் எல்லாருமே வந்து இந்த கொரோனா பீதியில் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்த பீதி நிலவிட்டு வந்திருக்கனால வந்து வளம் தரும் இந்த அட்சய திருதியை வந்து எப்படி அவங்க வந்து மகிழ்விக்கணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டில் இருந்தே இதை வந்து மகிழ்ச்சியாக இது பண்ணுறதுக்கு வந்து பர்ச்சேஸ் செய்வதற்கு ஏற்ற விதமாக நம்ம வந்து இப்போ ஆன்லைனில் புக்கிங் பண்ணுறது மாதிரி வந்து எல்லா ஏற்பாடுகளும் நம்முடைய sree kumaran thanga maligai ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கு. அதனால் வந்து நம்ம ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். அதுபோக வேறு டீட்டெயில்ஸ் கேட்டாலும் அந்த நம்பரில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பதில் கொடுக்கப்படும்.
ஸோ ஓகே, அப்போ கீழே வர அந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணாங்க மக்கள் அப்படின்னா அவங்க எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. Okay sir.
okay.
Okay, என்ன மாதிரியான பேமெண்ட் மோட்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணுறீங்க சார்?
இப்போ கேஷாக பே பண்ணிக்கலாம்.
ம்
அது போக வந்து வாடிக்கையாளருக்கு வந்து பயன் தரக்கூடிய வகையில் நெட் பேங்கிங் ஆப்ஷன் வச்சுருக்கோம்.
ம் ம்
அது ஸ்க்ரீனில் நமக்கு அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதில் நெட் பேங்கிங் மூலமாக வந்து ஈஸியாக அவங்க வந்து பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. நகை வாங்குறதுங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு கனவாகவே தான் இருக்குது. நடுத்தர மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்குறதுக்கு வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அவங்களுக்குலாம் ஏதாவது சேமிப்பு திட்டங்கள் இருக்கா? ஏதாவது ஸ்கீம்ஸ் இருக்கா?
அனைத்து வகை மக்களும் எளிய முறையில் பயன்பெறும் வகையில் சிறு சேமிப்பு திட்டம் நம்மகிட்ட இருக்குது. 3 வகையான சிறு சேமிப்பு திட்டம் நம்மகிட்ட வந்து இருக்குது. சொர்ணதாராங்கிற ஒரு சேமிப்பு திட்டம் இருக்குது, கோல்டு ரக்ஷனாங்கிற ஒரு சேமிப்பு திட்டம் இருக்குது, சொர்ண சுரபிங்கிற ஒரு சேமிப்பு திட்டம் இருக்குது. ஏன்னா இது 3 வகையான திட்டமும் வந்து அவங்களுடைய சேமிப்பு திட்ட சேமிப்புக்கு ஏற்ற விதமாக வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த சொர்ணதாரா கோல்டு ரக்ஷனாங்கிற சேமிப்பு திட்டம் வந்து மாதத்தவணையாக கட்டி நம்ம வந்து 11 மாதம் முடிவில் வந்து நகை பர்ச்சேஸ் பண்ணி கொள்கிற மாதிரி திட்டங்கள் இருக்குது. அதுபோக சொர்ண சுரப்பிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீமில் பார்த்திங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம். அது ஒன் டைம் வந்து டெபாசிட் பண்ணிவிட்டு 11 மாதங்கள் கடந்து அதை வந்து நம்ம வந்து நகையாக வேஸ்டேஜ் இல்லாமல் நகையாக பெற்றுக்கொள்கிற மாதிரி அந்த ஸ்கீம் இருக்குது. அதே ஸ்கீமில் வந்து உங்களுக்கு வந்து பழைய நகைகள் ஓல்டு கோல்டு கொடுத்து 11 மாதம் கழித்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கொள்கிற அளவுக்கு அதில் வந்து சேமிப்பு திட்டம் வந்து அடங்கியிருக்கு. அதில்
ஓகே. ஸோ மக்களே, நீங்கள் வந்து மொத்தமாக அமௌண்ட் கொண்டு போய் தான் நம்ம வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மாதிரியான சேமிப்பு திட்டங்களில் சேர்ந்து கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அதில் வந்து பெரிய ஒரு பொருளாக வாங்கலாம். ஸோ சீக்கிரமாக போயிட்டு நம்மளோட ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் நம்மளோட சிறு சேமிப்பு திட்டத்தை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்னொரு விஷயம் வந்து கேட்கணும்னு நினச்சேன் சார். நிறைய பேர் வந்து அட்சய திருதியைக்கு நிறைய பேர் ஜுவல்ஸ் வாங்குவாங்க. ஆனால் அட்சய திருதியைன்னு என்னன்னே தெரியாமல் ஜஸ்ட் எல்லாரும் வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்காக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அட்சய திருதியை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.
இந்த அட்சய நன்னாளில் நகை வாங்கும்போது செல்வம் பெருகும் என்பது வந்து முன்னோர்களின் ஐதீகம். அதை தொடர்ந்து நம்ம மக்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க அனுபவபூர்வமாக வந்து செல்வம் பெருகிட்டு இருக்கு. அதனால் வந்து இந்த அட்சய நாளில் கண்டிப்பாக குண்டுமணி தங்க நாளும் கண்டிப்பாக வாங்குறாங்க. அதை வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அது நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வாங்கும்போது கண்டிப்பாக செல்வம் பெருகும்.
ஓகே ஓகே சார். நம்ம பொருளாக தான் வாங்கணுமா இல்லை காயின்ஸும் அவைலபிளாக இருக்கா? கோல்டு காயின்ஸும்?
கோல்டு காயின்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அரை கிராம்லேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ம்
அது போக செயின் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு போடுற மாதிரி 2 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட செயின்லாம்.
ம். ஓகே.
பார்த்தீங்கன்னா அந்த செயின் பார்த்தீங்கன்னா 1 கிலோ.
ஓ, ஒரு செயின் 1 கிலோவா?
ஆமாம், 1 கிலோ
ஸோ பாருங்க, இந்த ஒரு செயின் மட்டும் வந்து 1 கிலோ வெயிட், என்னால் தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வாங்குறவங்க, கிஃப்ட் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்மியான கிராம்ஸில் கூட வாங்கி கிஃப்ட் பண்ணலாம்.
வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கும்போது வந்து அவங்க எவ்வளோ வெயிட்டில் வந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
ஓகே. பிடிச்ச டிசைன்ஸை வந்து நம்ம என்ன டிசைன் வேணும் அப்படின்னு கேட்குறோமோ அதை செஞ்சு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக வந்து இப்போ கல்லோட இடம் நம்ம வந்து கழிச்சு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். கல்லுக்கு வந்து நம்ம வந்து விலை நிர்ணயம் பண்ணுறதில்ல. இப்போ சாதாரண கல்லுக்கு வந்து நம்ம வந்து கல்லோட எடையை கழிச்சிடுறோம், அதுக்கு நம்ம ரேட் போடுறது கிடையாது.
ம்.
உதாரணமாக ரூபி, எமரால்டு அந்த மாதிரி ஸ்டோனுகள் வந்து இருந்துச்சுன்னா, ராசி கற்களாக இருந்துச்சு அப்படின்னா கல்லோட எடையை கழித்து அந்த கல்லுக்கு என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ் தனியாக போடுவோம்.
ஓகே.
ஆமாம், சாதாரண கல்லுக்கு வந்து நம்ம எப்போதுமே வந்துட்டு அதுக்கு வந்து விலை கிடையாது.
விலை கிடையாது தனியாக. ஓ
அதை கழித்து தான் வந்து நம்ம வந்து ரேட் போடுறோம்.
ஓ ஓகே. வேற என்ன சார் ஸ்பெஷல் நம்ம கடையில்? ஜுவல்ஸ் மட்டும்தான், தங்க நகைகள் மட்டும்தானா, இல்லை டைமண்ட் அந்த மாதிரியும் அவைலபிளாக இருக்கா?
இது போக நம்மகிட்ட ஆன்டிக் நகைகள் இருக்குது.
ம்.
பாரம்பரியமிக்க அந்த ஆன்டிக் நகைகள் இருக்குது. அதுலேயும் நம்மகிட்ட கலெக்ஷன் அதிகமாகவே இருக்குது.
ம்.
லோவஸ்ட் ப்ரைஸ்லேயே வந்து இருக்குது.
ம்.
அதுபோல் டைமண்ட் இருக்குது.
ம்.
டைமண்ட், பிளாட்டினம், சில்வர் இதுவும் இருக்குது.
ம்.
இப்போ டைமண்ட் நம்மளோட ஆஃபர் ஓடிட்டுருக்கு, ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
ம். என்ன ஆஃபர் சார் போயிட்டுருக்கு?
டைமண்ட் வெளியிலேருந்து 25% வந்து இப்போ நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ. ஓகே.
அது நான் சிறப்பான முறையில் போயிட்டுருக்கு.
ஓகே.
இப்போ அந்த ஆஃபரை வந்து கஸ்டமர் நல்லா பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
ஓகே.
இதை வந்து இந்த தகவல் தெரியாத நம்ம மற்ற வாடிக்கையாளர்களும் வந்து இந்த டைமண்ட் ஆஃபரை பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ம். Okay sir. Okay. Diamond பொருளுக்கு மொத்தமான 25% ஆஃபரா?
இல்லை, டைமண்ட் வெளியில் வந்துட்டு நமக்கு வந்து 25% வந்துட்டு
டைமண்ட் ஸ்டோனுக்கு மட்டும். ஓகே.
அதில் ஸ்டோனுக்கு மட்டும் என்ன வேல்யூவோ அதுலேருந்து 25% வந்து நம்ம Offer கொடுத்துட்ருக்கோம்.
Okay. Okay sir. Okay.
கண்டிப்பாக அவங்க வந்து என்ன மாதிரி டிசைன் வச்சுருந்தாங்கன்னா அந்த டிசைன் கேட்டாங்கன்னா அதை போல் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. என்ன டிசைன்ஸ் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம், ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. சப்போஸ் நம்ம கடையில் இருக்க டிசைனே ஒரே மாதிரி பீசஸ் வந்து கேட்குறாங்க, ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ்னால் ஒரே மாதிரி வாங்குவாங்க எல்லாரும், 5 பேருக்கு 10 பேருக்கு அந்த மாதிரினாலும் அவைலபிளாக இருக்கா?
அது அவைலபிளாக இருக்குது, அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
அதில் அவங்க டிஃப்ரெண்ட் வெயிட்டில் கேட்டால் கூட பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. பெரிய பெரிய ஆரம் அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நிறைய பேர் கேரளா டிசைன் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. பட் அது எல்லாமே 10 பவுன் 20 பவுன் அப்படி தான் வாங்க முடியும்னு நினைப்பாங்க. அதுவும் கம்மியான கிராம்ஸில் அவைலபிளாக இருக்கா?
கம்மியான கிராம்லேருந்து இருக்குது மேடம். அவங்க எதிர்பார்க்குற கிராமில் வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே.
அது ரெடி நிலையிலே நம்மகிட்ட இருக்குது.
ஓ, சரி சார். ஓகே.
அதே போல் அவங்களுக்கு வேஸ்டேஜும் பார்த்திங்கன்னா ரீசனபிளான வேஸ்டேஜில் இருக்கும்.
ஓகே. ப்ரைஸ் வந்து fixed price.
Fixed price தான்.
Okay.
அது நாங்கள் விசாரித்து பார்த்தாங்க அப்படின்னா வந்து மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து நம்ம கடையில் அவங்களுக்கு ரீசனபிளாக லோயஸ்ட்டாக இருக்கும்.
Okay.
அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
Okay.
அதை நம்மகிட்ட நம்முடைய சிஸ்டமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் சிஸ்டம் தான்.
Okay sir. Okay, நம்மளோட ராசியான ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான செயின்ஸ் 1 கிலோவுக்கு செயின்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரொம்ப கம்மியான கிராம்ஸில் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலுமே இங்கேயும் அவைலபிளாக இருக்குது. இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க செஞ்சும் தர்றாங்க. ஓகே, இப்போ வந்து கல் வச்ச நகைகள்லாம் இருக்குல்ல சார், அதுக்கு எப்படி கல்லோட விலையும் வந்து தங்கத்தோட எடையும் தனித்தனியாக போடுறீங்களா இல்லை சேர்த்து தானா?
ஆமாம் மேடம். இல்லை, கல்லுக்கு வந்து நம்ம அதுக்கு நம்ம காசு இது பண்ணுறதில்ல. அதுக்கு கல் எடையை கழித்து தான் நம்ம இது பண்ணுறோம்.
ம். ஓகே
நம்ம கல் எடையை கழித்து உங்களுக்கு தங்கம் என்ன வெயிட் இருக்கோ அதுக்கு தான் வந்து நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறோம்.
ஓகே. அப்போ கல்லுக்கு வந்து தனியான விலை தான் வரும், தங்கத்தோட விலை.
ஆமாம், கல்லுக்கு வந்து இந்த கொரோனா தொற்று காலங்களில் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மாஸ்க் அணிய வேண்டும், சமூக இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும், நம்முடைய பாதுகாப்பாக வீட்டிலேயே தனித்திருக்க வேண்டும். இதை வந்து எல்லாருமே கண்டிப்பாக கடைபிடித்தால் இந்த கொரோனா தொற்றிலிருந்து நம்ம மீள முடியும். அரசிற்கு நம்ம துணை நிற்போம். இது ஸ்ரீகுமரன் தங்கமாளியின் சார்பாக இதற்கு சேவை பணியாற்றி கொண்டிருக்கிற அனைத்து மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் பிற அரசு துறையினர் அனைவருக்கும் நம்ம ஸ்ரீகுமரன் தங்கமாளியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சார் சொன்ன மாதிரி நம்ம இப்போ லாக்டவுனில் யாரும் வெளியே வராதிங்க, வீட்டிலேயே இருங்க. அப்படி சப்போஸ் எதுக்காகவாது ரொம்ப அவசிய தேவை அப்படின்னு வெளியே போனீங்கன்னா கண்டிப்பாக மாஸ்க் போட்டுட்டு போங்க, சமூக இடைவெளியை கடைபிடிங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது வந்து மற்றவங்களுக்காக கிடையாது, நம்மளோட குடும்பத்தை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி பண்ணுங்க.
வண்ண பந்தம் நம் வண்ண பந்தம், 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 வண்ண பந்தம் நம் வண்ண பந்தம்.
எல்லாரும் சேஃபாக இருங்க. எல்லாரும் ஆன்லைனில் நம்மளோட sree kumaran thanga maligaiyil வந்து அட்சய திருதியைக்கு ஷாப்பிங் பண்ணி ஹாப்பியாக இருங்க.